வாங்க சார், அனைவருக்கும் வணக்கம். நம்ம உழவனில் உழவனில் சூப்பரான ஒரு இடம் சார். சார் இது மொத்தம் எவ்வளோ இடம்னு பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கர் ஐம்பது சென்ட்டு, ரைட்டுங்களா? பியூர் புஞ்சை, ரெட் சாயிலில் லைட்டாக மணல் கலந்த சேடல், ரைட்டுங்களா சார்? அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு இடம் கூடி, அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு கிணறு கூட சார். அழகாக சூப்பராக ஒரே சதுரமாக இருக்குது, ரைட்டுங்களா? லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், நான் ரோடு வந்து காமிச்சிருக்கேன். கரெக்டாக இதுக்கு நமக்கு எங்கேருந்து வரும்னு பார்த்தீங்கன்னா அச்சரப்பாக்கத்துலேருந்து கரெக்டாக பத்து கிலோமீட்டர் தூரத்தில் வரும் சார், ரைட்டுங்களா சார்? ஒரு சென்டின் விலை இருபத்தஞ்சாயிரம் ரூபாய், கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்குது, பேசலாம் சார், ரைட்டுங்களா சார்? ஊருங்கெல்லாம் வந்து பக்கத்தில் இருக்குது, விவசாயம் செய்கிறதுக்கெல்லாம் ஆளுங்கள்லாம் கண்டிப்பாக கிடைப்பாங்க சார். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு பூமி சார், ரைட்டுங்களா? ரேட்டு வந்து கம்மியான ரேட்டு, சென்ட்டு வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க, பேசலாம் சார், ரைட்டுங்களா சார்? ச ச சைட்டோடைய பவுண்ட்ரி சுற்றிலும் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு தேக்கு மரம் வந்து வச்சுருக்கிறாங்க. பென்சிங் போட்டு பார்த்தோன்னா அழகாக இருக்கும் சார், ரைட்டுங்களா? இதோட தார் ரோடு வந்து ஃப்ரண்டேஜ் கிடையாது சார், ரைட்டுங்களா? மண் ரோடு ஃப்ரண்டேஜ் தான், பொது ரோடு, விவசாய விவசாயிங்களுக்கு எடுக்கப்பட்ட ரோடு தான் சார், ரைட்டுங்களா சார்? லாஸ்ட்டு பாருங்கள், அந்த ரோடு வந்து காமிச்சிருக்கேன், ரைட்டுங்களா சார்? இப்போ நம்ம வந்து கிணறு வந்து பார்க்குறதுக்காக போயிட்டுருக்கோம், ரைட்டுங்களா? வாங்க நம்ம கிணறு போய் பார்ப்போம், எந்த அளவுக்கு சூப்பரான ஒரு கிணறு இருக்குன்னு பாருங்கள். அழகாக சதுர கட்டட கிணறு சார், சாரி சதுர கிணறு, சைடில் வந்து எதுவும் வந்து கட்டலை, ரைட்டுங்களா? அந்த அளவுக்கு சூப்பரான ஓப்பனில் தான் இருக்குது. இபி ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. கரெக்டாக நமக்கு அச்சரப்பாக்கத்துலேருந்து பத்து கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது சார், ரைட்டுங்களா சார்? பாருங்கள், இது ஃபுல்லாகவே பவுண்ட்ரி தான், மேடு பள்ளம் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது சார். ஒரே லெவலாக அழகாக சூப்பராக இருக்குது சார். இந்த இடம் பிடிச்சிருந்துன்னா என்னோடய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு வந்து சைட்டை காட்டுறேன். தொடர்ந்து என்னோடய சேனலை வந்து பார்க்கணுன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ரைட்டுங்க. பியூர் புஞ்சை தான் சார், ரெட் சாயிலில் லைட்டாக மணல் கலந்த சேடல், ரைட்டுங்களா சார்? பாருங்கள், கிணறு சூப்பராக அழகாக சதுர கிணறு சார், ரைட்டுங்களா? ஒரு சென்டின் விலை இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க, கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்குது, ரைட்டுங்களா சார்? பாருங்கள், இது ஃபுல்லாகவே சைட்டு தான். சைட்டு நேரடியாக பார்த்தீங்கன்னா பிடிக்காதுன்னு சொல்ல மாட்டீங்க, அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு சைட்டு இடம் சார். இப்போல்லாம் நம்ம பவுண்ட்ரிக்குள்ளே தான் சார் இருக்கோம், ரைட்டுங்களா சார்? வேர்க்கடலை போடலாம், நெல், கரும்பு, அந்த மாதிரி ஃபார்ம் ஹவுஸு, மரம், தேக்கு, தென்னை, அந்த மாதிரி எது வேணால் வைக்கலாம் சார், ரைட்டுங்களா? ஒரு சென்டின் விலை இருபத்தஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க, கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்குது, ரைட்டுங்களா சார்? வாங்க ரோடு பார்க்கலாம் பாருங்கள் சார். இந்த பைக்கு நிப்பாட்டி இருக்கு இல்லையா, கரெக்டாக பதினெட்டு அடி அகலம் உள்ள ரோடு சார், மண் ரோடு. இந்த ச இந்த இடமும் தாண்டி போகுது சார். இந்த மண் ரோடு ஃப்ரண்டேஜ் நமக்கு ஒரு நூற்றி ஐம்பது அடியிலேருந்து